ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் இதை பற்றி பார்க்க போகிறோம்னா கார்த்திகை தீபம் Serial Review பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஐஸ்வர்யாவும் ராஜேஸ்வரியும் அந்த அபிராமியோட பணத்தை வீடியோவில் காமிச்சு பேசுனதை ரியா வந்து கேட்டிருப்பாங்க. அப்போது ராஜேஸ்வரி பக்கத்தில் வந்து உட்காடுறாங்க. என்ன ரெண்டு பேரும் பணம் தங்க காசு பற்றி பேசின மாதிரி இருந்துச்சு, அதெல்லாம் ஒன்றும் இல்லையே ரியா, இங்கே பாருங்க, நீங்கள் ரெண்டு பேரும் வீடியோ கால் பேசின எல்லாத்தையும் நான் கவனிச்சுட்டு தான் இருந்தேன். ஃபர்ஸ்ட்டு அந்த ஐஸ்வர்யாவுக்கு ஃபோன் போட்டு கொடுங்க அப்படின்னதும், எதுக்கு, இங்கே பாருங்க, நான் வச்சிருக்கிற டைமண்டில் உங்களுக்கு பங்கு வேணுமா வேணாதா? வேணும், அப்போ போட்டு கொடுங்க அப்படின்னதும் ஐஸ்வர்யா வந்து சொல்லுமா, என்னம்மா மறுபடியும் ஃபோன் அடிக்கிறேன்? இங்கே பாரு ஐஷோ, நான் தான் ரியா பேசுகிறேன், எனக்கு அவசரமாக ஒரு 10 லட்சம் தேவை, உடனடியாக எனக்கு எடுத்துட்டு வா அப்படிங்கிறதும் ஐஸ்வர்யா அதிர்ச்சி ஆகிறாங்க. ஏய் உனக்கு பைத்தியம் கிட்டேயும் பிடிச்சிருக்கா? 10 லட்சத்துக்கு நான் எங்கே போகிறது? இங்கே பாரு, நீ அந்த தங்க பிஸ்கட் பணம் எல்லாம் சுட்டு வச்சிருக்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். நீ இப்போ கொண்டு வரலன்னு வச்சுக்கியேன், போலீஸ்க்கு ஃபோன் போட்டு என்ன மாட்டி விடுவா, அவ்வளோதானேங்கிற மாதிரி ஐஸ்வர்யா கேட்குறாங்க. பரவாயில்லையே சமத்தா புரிஞ்சுக்கிட்டே, இப்போ நீ தரப்போறியா இல்லையா? சரி நான் உனக்கு பணத்தை கொடுக்குறேன், ஆனால் அவ்வளோ பணம் எதுக்கு உனக்கு? இங்கே பாரு, ஒரு விஷயம் தெரியுமா, நான் அபிராமியை கொலை பண்ண முயற்சி பண்ணதை வந்து அங்கே வந்த கேமராமேன் வீடியோ பண்ணி வச்சிருக்கான். அந்த வீடியோ மட்டும் ரிலீஸ் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோ, கண்டிப்பாக போலீஸுக்கு அது ஒரு பெரிய ஆதாரமாக போயிடும். காலம்புறானா வெளியில் வரவே முடியாது. நான் மட்டும் எப்படி ஜெயிலில் தனியாக கிடக்கிறது? கூடவே ஹெல்ப்புக்கு உன்னையும் உன் அம்மாவையும் கூட்டிட்டு போவோம், பரவாயில்லையா அப்படின்னு கேட்டதும் ஐஸ்வர்யா வந்து செம அதிர்ச்சி ஆறாங்க. சரி சரி நான் பணத்தை கொடுத்துட்றேன், நீ மாட்டினா நாங்கள் மாட்டிப்பட்டுருவோம், ஸோ நீ மாட்டாமல் இருக்கிறதுக்காக நான் இது பண்ணத்தானே வேணும் அப்படின்னுட்டு நம்ம ஐஸ்வர்யா என்ன பண்ணுறாங்கன்னா, நான் வீட்டுக்கே வந்து கொடுக்குறேன் அப்படின்னுட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. இன்னொரு பக்கம் என்ன பண்றாங்கன்னா திரு திருன்னு முழிச்சிட்டு ஐஸ்வர்யா வந்து கிளம்புறாங்க. இந்த பக்கம் தீபா வந்து கோவிலுக்கு பரிகாரம் பண்ண போயிருப்பாங்க. நம்ம ஐஸ்வர்யாவோட மொழியே சரியில்லையே அப்படின்னுட்டு மீனாட்சி என்ன பண்றாங்கன்னா ஐஸ்வர்யாவை பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு போறாங்க. அப்பாடா யாரும் பார்க்கல அப்படின்னுட்டு ஐஸ்வர்யாவோட வீட்டுக்குள்ள போனது, என்ன இவ தன்னோட வீட்டுக்கு போறதுக்கு இப்படி திருட்டுத்தனமா போறா, ஏதோ தப்பா இருக்கே அப்படின்னு மறைஞ்சு நின்று பார்த்துட்டு இருக்காங்க நம்ம மீனாட்சி. பார்த்தா ரியா வராங்க. இது பார்த்து மீனாட்சிக்கு இடியே விழுந்த மாதிரி போயிடுது. அடி பாவி, உன் வீட்டுல தான் இவளை மறைச்சு வச்சிருக்கியா, அப்பனா இவளோட சேர்ந்து கூட்டு சேர்ந்து தான் அத்தையை வந்து நீங்க கொலை பண்ணீங்களா, கடவுளே இதை சும்மாவே விடக்கூடாது அப்படின்னுட்டு மீனாட்சி என்ன பண்றாங்கன்னா கார்த்திக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. சொல்லுங்க அண்ணி, கார்த்தி ஒரு விஷயம் தெரியுமா, அந்த ரியா இருக்கிற இடத்த பார்த்துட்டேன் அப்படின்னது. என்ன சொல்றீங்க நீ? ஆமா கார்த்தி, ஐஸ்வர்யா வந்து கொஞ்சம் பணம் எடுத்துட்டு அந்த ரியாவை பாக்குறதுக்கு வந்திருக்கா. ரியா யார் வீட்டுல இருக்கா தெரியுமா, அவங்க அம்மாவோட சேஃப்டியில தான் இருக்கா அப்படின்னதும் கார்த்தி வந்து செம அதிர்ச்சி ஆறாங்க. ஓகே அண்ணி நீங்க அங்கே இருங்க, ஸோ கண்டிப்பா ரியா உஷாராகி தப்பிக்க வாய்ப்பு இருக்கா அண்ணி, நான் கொஞ்ச நேரத்தால வந்துடுறேன் அப்படின்னுட்டு கார்த்தி வந்து போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணுறாங்க.
ஸோ கார்த்தி வரதுக்கு முன்னாடியே போலீஸோட ஜீப் வருது. ஸோ ஜீப் சவுண்ட் கேட்டதும் நம்ம ரியா ஐஸ்வர்யா அதிர்ச்சி ஆறாங்க. என்னது, போலீஸ் வண்டி சத்தம் கேட்குது, ஏய் உண்மையை சொல்லு, போலீஸ் அழைச்சிட்டு தானே வந்த அப்படின்னு ரியா கேட்டதும், பைத்தியக்காரி மாதிரி பேசிட்டு இருக்காத, ஃபர்ஸ்ட் நீ போய் உள்ள மறைஞ்சிக்கோ அப்படின்னு ஐஸ்வர்யா வந்து ரியாவை அனுப்பி வைக்கிறாங்க. அப்பன்னு பார்த்து போலீஸ் கூட மீனாட்சியும் மாசா உள்ள வரதை பார்த்து ஐஸ்வர்யா வந்து அதிர்ச்சி ஆறாங்க. அக்கா நீங்க எதுக்குக்கா போலீஸோட வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்டதும் ஐஸ்வர்யா கணத்துலேயே ஓங்கி அடிக்கிறாங்க மீனாட்சி. படுபாவி, அத்தை உயிருக்காக போராடிட்டு இருக்காங்க, அந்த கொலைக்காரியை நீ இந்த வீட்டுல மறைச்சு வச்சிருக்கியா சார், அவ அங்கதான் மறைச்சிருக்கா, போய் புடிங்க சார் அப்படின்னு சொன்னதும் போலீஸ் ஒரு ரூம் விடாம தேடிட்டு இருக்காங்க. அப்போ என்ன நடக்குதுன்னா, ஒரு போலீஸை வந்து தள்ளி விட்டுட்டு ரியா வந்து வீட்டை விட்டு வெளியில வராங்க தப்பி விடுறதுக்காக. வீட்டு வாசல்ல பார்த்தோம்னா கார்த்தி மாசா நின்னுட்டு